அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் பிறக்க இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய பதினொன்றாவது மாதம் இறுதிக்கட்டத்தை நாம் இப்போ நெருங்கி கொண்டிருக்கோம். இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா இல்லை சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, எப்படிப்பட்ட விஷயங்கள், அதாவது உங்களுடைய திருமண வாழ்க்கை இல்லை திருமணம் கைகூடுமா, பொருளாதார நிலைமை, ஆரோக்கியம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது, எந்த விஷயத்துல நீங்க கவனமாக இருக்கணும், இப்படி அனைத்து விஷய தகவலை பற்றி தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. இந்த நேரத்துல பொருளாதார வீழ்ச்சி அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம தங்களுடைய ஆரோக்கியத்துல மிகப்பெரிய அளவுல கோளாறு இல்ல பாதிப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்க பாருங்க. இந்த நேரம் கலவையான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். தங்களுடைய மனைவி, காதலர் மற்றும் பெற்றோர் உடனான தனிப்பட்ட தொடர்புகள் இந்த காலம் தங்களுக்கு உணர்ச்சி பூர்வமான ஆதரவிற்கு கூடுதல் பலத்தை சேர்க்கலாம். ஆனா பெரியவர்கள் மற்றும் நண்பர்களுடன் சிறிது இடைவெளியை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். எதிர்பாராத செலவுகள் காரணமா இந்த காலகட்டத்துல நீங்க நிதி ரீதியாக மிகவும் குறைவாகவே உணர்வீங்க. இதற்கு கவனமா திட்டமிடல் தேவைப்படலாம். குறிப்பாக நீங்க தனியார் அல்லது மென்பொருள் துறையில பணிபுரிந்தா தங்களுடைய வேலை மற்றும் தொழில நீங்க சில சிரமங்களையும் சந்திப்பீங்க. அரசு ஊழியர்கள் இயல்பு நிலைய கா பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சிவில் இன்ஜினியர்ஸ், தொழில்நுட்பம் அப்படி இல்லைன்னா தளம் தொடர்பான பொறுப்பால கூடுதல் மன அழுத்தத்தை நீங்க உணரலாம். அதே நேரத்துல தினசரி கூலி தொழிலாளர்கள் வழக்கமான வேலைகளை அனுபவிப்பீங்க. தொழிலாளர்கள் இந்த காலகட்டத்துல தடைகள் மற்றும் வளர்ச்சியுடனான கலவையான பலன்களை நீங்க காண்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. மன அழுத்தம், மோசமான சுகாதார நடைமுறைகள் காரணமா தங்களுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் முயற்சிகள் மூலமா நன்மைகளை அனுபவிப்பீங்க. இந்த காலம் தங்களுடைய மன வலிமை, பொறுமை மற்றும் புத்திசாலித்தனமான திட்டமிடல் ஆகியவற்றை சோதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் சில பல விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல சிறு சிறு சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சவால்கள் சாதனைகளின் கலவையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். உணர்ச்சி ரீதியான தவறான புரிதல்கள் காரணமாக தனிப்பட்ட உறவுகள் சவாலாகவே தோன்றும். அதனால பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். சிறந்த வருமான ஓட்டம் மற்றும் சேமிப்பு திறனுடன் நிதி மேம்படலாம். தனியார் நிறுவனங்கள்லையும் நர்சிங், பொறியியல் மற்றும் சைபர் பாதுகாப்பு துறைகள்லையும் பணிபுரிபவர்களுக்கு தொழில்முறை வளர்ச்சி சாத்தியமாகும். அரசு ஊழியர்கள் மற்றும் தினசரி தொழிலாளர்கள் விஷயங்கள் சற்று மெதுவாக இருப்பதை காண முடியும். வணிகர்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உடனான மேம்பட்ட உறவு உள்ளிட்ட சாதகமான வேகத்தை அனுபவிக்கலாம். நீங்க தங்களுடைய ஆரோக்கியம் மீது அக்கறை கொள்வீங்க. முறையான ஓய்வு எடுத்துக்கொள்வீங்க. தங்களின் ஆற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் செய்யலாம். பல்கலைக்கழகத்துல மற்றும் பட்டதாரி பள்ளி மாணவர்கள் நல்ல கல்வி வெற்றியை அனுபவிப்பீங்க. அதே நேரத்தில் ஆராய்ச்சி அறிஞர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத காரணிகளால் சிக்கி தவிக்க நேரிடும். மொத்தத்தில் இந்த காலம் பலருக்கு தொழில் மற்றும் நிதி வளர்ச்சியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கல்வி வெற்றியையும் வந்து வழங்குகிறது அப்படின்னாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கடுமையான முயற்சிகள் வெற்றியை கொடுத்தாலும் அவசரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அலட்சியத்தோடு நடக்கக்கூடிய விஷயங்கள் தங்களுக்கு பாதகத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடைஞ்சல்கள், இடையூறுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் பலவீனமான முடிவுகளை தரக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறதுங்க. நவம்பர் பதினாறு பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது நவம்பர் பதினாறு வரைக்கும் சூரியன் தங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் பலவீனமான நிலையில சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரியனால் சாதகமான பலன்களை கொடுக்க முடியாது. அதே சமயம் நவம்பர் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி ஆக்குறதுல வந்து சிறு சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல சாதகமான மாற்றங்களையும் இது கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. தங்களுடைய வாழ்க்கையில பல துணிச்சலான முடிவுகளையும் எடுப்பீங்க. கடினமான உழைப்பு வந்து தரக்கூடிய வகையில இருக்க பெற்றாலும் அதன் மூலமா தங்களினுடைய நிலையில சமூகத்துல உயர்வு அதிகரிக்க செய்யலாம். நிதி ரீதியாக இந்த காலம் சாதகமாகவே இருக்க பெறப்போகிறது. உறவுகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரப்பெறுங்க.
தம்பதிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளும் தவறான புரிதல்களும் நீங்க பெறலாம். பணியிடத்துல நேர்மறையான பலன்களை பெறுவீங்க. ஆனா நிறைய செலவுகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் சூழ்நிலைகள் சற்று ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்க வேண்டியதாக இருக்குங்க. தொழில் வாய்ப்புகள் குறையலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளை சாதாரணமா எடுத்துக்கொள்ள வேண்டாம். தங்களினுடைய பேச்சு பல பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்துல சிறப்பாக இருக்க போதுமான அளவு பார்த்தீங்கன்னா சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து அடுத்தவர்களிடம் பணிகளை வந்து ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா வகைகள்லையுமே ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தன லாபம் வந்து உருவாக செய்யும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வத்தை காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தாரால செலவுகள் ஏற்படலாம். கோபத்தால சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பணவரத்து கூடும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுங்க. விற்பனை அதிகரிக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டும் பெறுவாங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்பத்துல நிம்மதி இருக்குங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு தங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்வீங்க. திடீர் செலவுகள் தங்களுக்கு உண்டாகலாம். அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. கட்சி தலைமையின் ஆதரவு கிடைக்கப்படுவீங்க. கட்சி மேல்மட்டத்தால் அலைகழிக்கப்படுவீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும். தங்களது கலைத்திறன் வளரும். மாணவர்கள் சக மாணவர்களுடன் கவனமாக பழகிறது நல்லது. கல்வியில அதிக கவனம் தேவைங்க. இந்த காலம் வீண் மனக்கவலை உண்டாகலாம். எதிர்பாராத செலவினங்களும் ஏற்படலாம். அலைச்சலால சரியான நேரத்திற்கு உணவுண்ண முடியாத நிலையும் ஏற்படலாம். பணவரவு இருக்கும். வாக்கு வன்மையால காரிய அனுகூலங்களும் ஏற்படுங்க. அதே நேரம் தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த போட்டிகள் குறையுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்க பாருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பிறகு வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. விருந்தினர்கள் வருகையால செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களால செல்லும் போது நெடுந்தூர பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
நினைச்சது நினைச்சபடி நடப்பதில் சிறு தடைகள் தாமதங்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் வந்து இந்த நேரத்தில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையே இடைவெளியை வந்து இந்த காலம் வந்து அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிய நட்புகளால் குடும்பத்திற்குள்ள குழப்பத்தை உருவ உருவாகும். அதே நேரம் வந்து தங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மற்றொரு புறமும் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க ஓரளவுக்கு வருமானத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். கையிலையும் பணம் புரள வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரலாம். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்க பெறுவீங்க. சிலருக்கு எதிர்பாராத பணியிட மாற்றம் உருவாகும்.